Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சேப்பக்கிழங்கை வச்சு தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த சேப்பக்கிழங்குல இருக்கிற கொழகொழப்பு தன்மை வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. அந்த கொழகொழப்பு தன்மை எப்படி சமைச்சாலுமே இருக்குங்க. இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள், அந்த கொழகொழப்பு தன்மை இருக்கவே இருக்காதுங்க. சிக்கன் வச்சு தான் நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ருப்போங்க. இதே சேப்பக்கிழங்கை வச்சு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் செய்து வீட்டில் கொடுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக ருசித்து சாப்பிடுவாங்கங்க. அந்த மாதிரியான சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி சேப்பக்கிழங்கு வந்து அரை கிலோ வாங்கி கழுவி குக்கரில் வச்சு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் சூடாக இருக்குது, ஆறட்டும், தோல் உரித்து எடுத்துருவோங்க. இப்போ ஒரு கிழங்கு தோல் உரித்து காட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் போதுங்க. இதே மாதிரி இருக்கிறதையுமே தோல் உரித்து எடுத்துக்கலாம். இப்போ தோல் உரித்து எடுத்தாச்சுங்க. ஒரு பிளேட்டில் போட்டாச்சு. இதில் வந்து மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு மிளகு பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க, குறைச்சிக்கோங்க. இப்போ இந்த மசாலா வந்து இந்த கிழங்குல படும்படி ஒரு டீஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி விட்டுடலாம். இந்த மசாலா வந்து ஃபஸ்ட்டே இந்த கிழங்கோட சேர்த்துட்டிங்கன்னா அந்த குழ குழப்புலேயே பிடிச்சிக்கும். இப்போ நல்லா கலக்கி விட்டாச்சுங்க. இப்போ வந்து மைதா மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு ஒரு ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூனு, எல்லாமே வந்து ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த பவுட்ரு மட்டுமே தண்ணி சேர்க்காம இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பிசு பிசுப்பு தன்மையிலே வந்து இந்த பவுட்ரு எல்லாமே ஒன்றாயிடுங்க. அதே மாதிரி வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு சிக்கன் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் செய்யும்போது எந்த அளவுக்கு செய்வீங்களோ அதே மாதிரி தான். ஆனால் ரொம்ப தண்ணி தெளிக்காதீங்க, ஏன்னா கிழங்கு வெந்துடுச்சு, தண்ணி இழுக்காது. இப்போ கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். சிக்கனுக்கு வந்து தண்ணி தாங்குங்க. இந்த கிழங்குக்கு வந்து ஏற்கனவே அவிச்சதுனால தண்ணி தாங்காது. அதனால் திட்டமாக சேர்த்துக்கோங்க தண்ணியை. கொஞ்சம் கொஞ்சமாக தெளிக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஊற வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ இது நல்லா அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து கிழங்கோட அந்த மசாலாலாம் நல்லா இறுகி இருக்குங்க. இப்போ இதை வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துருக்கேங்க. சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் சேருங்க. அப்போ தான் சீக்கிரம் வேலையாகும். கிழங்கும் நல்லா பொரிஞ்சு வரும்.
இரும்பு வாணலில் செய்யும்போது உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குங்க. சீக்கிரம் வெந்துடும், எண்ணெயும் சூடாகும், உங்களுக்கு கேஸும் மிச்சமாகுங்க. அதனால் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இரும்பு வாணலில் சமைச்சு பாருங்கள். இப்போ இது நல்லா கலர்ஃபுல்லாக வந்துடுச்சு பாருங்கள். வரும்போதே பாருங்கள் அவ்வளோ வாசமாக இருக்குங்க. சிக்கன் வறுத்தா எப்படி வீட்டில் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சிங்கன்னா வாசம் வருமோ அந்த அளவுக்கு வருதுங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி செய்து கொடுத்து பாருங்கள். சிக்கன் வேணும்னு அடம் பிடிக்கவே மாட்டாங்க. ஹெல்த்தியான டிஷ் கொடுத்தா மாதிரியும் இருக்கும். உங்களுக்கு செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸிங்க, செலவும் கம்மியாகும். இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் வச்சிடலாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். டிஷ்யூ பேப்பர் இருந்தால் டிஷ்யூ பேப்பர் போட்டு சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெய் வந்து டிஷ்யூ பேப்பர்லேயே வந்து இறங்கிடும். ஆனால் ரொம்ப வந்து எண்ணெய் இழுக்காதுங்க. பாருங்கள், எண்ணெயுமே வந்து வேஸ்ட் ஆகலை. ஊற்றின எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. இதில் வந்து ஒரு கிலோ அளவுக்கு கூட நம்ம வந்து சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு எடுக்கலாம் அந்த கிழங்க. இதே மாதிரி இருக்கிறதையுமே சேர்த்து வறுத்து பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த சேப்பங்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையை பொரித்து சேர்த்துக்கோங்க. நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வந்து சமைக்கும் போது பிள்ளைங்க வந்து கருவேப்பிலையை தூக்கி போட்டுருவாங்க. அதே எண்ணெயில் போட்டு பொரித்து இதோட சேர்க்கும்போது அந்த சிக்ஸ்டி ஃபைவோடு சேர்த்து அதையுமே ருசித்து சாப்பிடுவாங்க. எல்லோருக்குமே ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. இப்போ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ மேலே வந்து நல்லா முறுமுறுப்பு தன்மையாக அப்படியே பட்டார்னு வெடிக்குதுங்க. உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க, ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.